சிவன் உலகத்துக்கு 3 தடவை வந்திருக்காரு. அந்த 3 இடத்தையும் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல்ல உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச திருவண்ணாமலை. பூமிக்கு சிவன் முத முத வந்தாருன்னா அது இந்த இடத்துக்கு தான். அதுவும் ஒரு தீ ரூபத்தில் இந்த இடத்துக்கு வந்தார். அதுக்கு காரணமாக இருந்தது பிரம்மாவும் விஷ்ணுவும் தான். இவங்க ரெண்டு இடத்துக்குள்ள பயங்கரமான ஒரு சண்டை. அந்த சண்டையில் யார் பெருசுன்னு காட்டணும்னு தான் ஒரு சண்டையே. அதில் எல்லாத்தோட பெருசு நான் தான் அப்படின்னு தீ ரூபத்தில் சிவன் அந்த இடத்துல வந்து இறங்கினாரு. ஸோ அப்படி தான் அந்த திருவண்ணாமலைக்கு வந்தார். ரெண்டாவது காசி. உலகத்திலே ரொம்பவே புனிதமான இடமா விளங்குறது காசி தான். அந்த இடத்துக்கு சிவன் வந்தார். வந்தது மட்டும் இல்லாமல் 16 நாட்கள் மனிதனாக அந்த இடத்துல சுற்றிட்டு இருந்திருக்காரு. அங்கே இருக்கிற சித்தர்கள் சிவனோட குரலை பல டைம் கேட்டிருக்காங்க, சிவன் கூடயே பேசியிருக்காங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் சிவன் பக்தர்கள் எல்லாருமே அந்த காசிக்கு போகிறது ஒரு இலக்காகவும் அங்கே போய் சேர்றது ஒரு மோட்சமாகவும் நினச்சிட்டு இருக்காங்க. மூணாவது உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா தெரிஞ்ச கைலாசம். சிவன் இந்த இடத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. சிவனோட வீடு அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. ஏன்னா சிவன் இங்கே வந்துட்டு தான் போயிருக்காரு. அது சிவனோட வீடு ஒரு காலத்தில் இருந்தது. சிவன் கால பைரவர் உருவத்தை எடுத்து தீய சக்திகளை அழிச்சிட்டு ஒரு இடத்துல வந்து தங்கியிருந்தார். அப்படி தங்கியிருந்த இடமா தான் அந்த கைலாஸ் மலையே இருக்குது. அது சிவனோட வீடு கிடையாது. அவர் தீய சக்திகளை அழிச்சிட்டு கால பைரவத்திலிருந்து தன்னோட சிவன் உருவத்துக்கு மாறி அங்கே போய் உக்காந்து, அதாவது ரெஸ்ட் எடுத்த இடமா தான் அந்த இடம் இருக்குது.